சாதனைகளை அடித்து நொறுக்க போகும் Jailer two trailer. Super star Rajinikanth ஒரு கலகலப்பான குடும்பம் மற்றும் காமெடி படங்களில் நடித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவரிடம் உள்ள நகைச்சுவை ரசிகர்கள் ரசித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஏனெனில் கடந்த பல வருடங்களாகவே அவர் நடிக்கும் எல்லா படங்களிலும் ஆக்ஷன் தூக்கலாகவும் ரத்தம் தெறிக்கும் வன்முறை காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. கபாலி, காலா, தர்பார், ஜெயிலர், வேட்டையன், கூலி என எல்லா படங்களிலுமே அதிக வன்முறை காட்சிகள் இருந்தது. அதே நேரம் ஆக்ஷன் படங்கள் போதும் என நினைத்த ரஜினி இதிலிருந்து மீளவே சுந்தர் சி இயக்கத்தில் அடுத்து நடிக்க திட்டமிட்டிருக்கிறார். இது ஜாலியான குடும்ப படமாக இருக்கும் என நம்பலாம். ரஜினியின் ஜெயிலர் படத்தை விட ஜெயிலர் டூ படம் பெரிய அளவில் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறார்கள் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள். ஜெயிலர் டூ படத்தில் பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியை வில்லனாக நடிக்க வைத்திருக்கிறார் நெல்சன் திலீப்குமார். மிதுனின் மூத்த மகளாக தேசிய விருது பெற்ற வித்யா பாலன் நடிப்பதாக கூறப்படுகிறது. ஜெயிலர் டூ படத்தில் பிற மொழி கலைஞர்கள் அதிகம் நடிப்பதாலும் எதிர்பார்ப்பு எகிரி கொண்டிருக்கிறது. இது நெல்சன் திலீப் குமாருக்கு தெரியாமல் இல்லை. இருந்தாலும் எதையாவது சொல்லி ஏற்கனவே இருக்கும் எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துவிட வேண்டாம் என்பதில் அவர் கவனமாக இருந்து வருகிறார். S J Suryah Jailer two படத்தில் வில்லன்களுள் ஒருவராக நடிப்பதாக கூறப்பட்டது. இவர் நடிக்கிறாரா இல்லையா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. மோகன்லால் முதல் படத்தில் நடித்த கேரக்டரிலேயே ஜெயிலர் டூ படத்திலும் நடிக்கிறாரா? வேட்டையன் படத்தில் ரஜினியுடன் சேர்ந்து நடித்த பகத் ஃபாசில் இந்த படத்திலும் சேர்ந்து நடிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமன்னாவும் சந்தானமும் ஜெயிலர் டூ படத்தில் இணைவதாக பேசப்படுகிறது. படம் வெளியானால் தான் யாரெல்லாம் இதில் நடிக்கின்றனர் என்பது தெரியும். தற்பொழுது கோவாவில் நடைபெற்று வந்த இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்திருக்கின்றது. இதையடுத்து அடுத்த கட்ட படப்பிடிப்பு பற்றி விரைவில் தகவல்கள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது மிரட்டலான ஜெயிலர் டூ ட்ரைலர் ஒன்றை உருவாக்கி வருகிறார்களா? இதில் படத்தில் நடிக்கும் நடிகர்கள் அனைவரும் இடம்பெற வாய்ப்புள்ளதா? இதனை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த நாள் தினத்தில் வெளியிட ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறதா? ஜெயிலர் டூ ட்ரைலரில் ரிலீஸ் தேதியும் வெளியாகும் என கூறப்படுகின்றது. இந்த ட்ரெய்லர் ஹாலிவுட் ஸ்டைலில் சம மாசாக தயார் செய்து வருகிறார் நெல்சன். இதன் அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் ஜெயிலர் டூ படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் பிப்ரவரி மாதத்துக்குள் முடித்துவிட படக்குழு முடிவெடுத்துள்ளார்களா? மேலும் இப்படம் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியாகும் என ரஜினியே கூறியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.